சரி, கவனிங்க. அடுத்தது பத்தாவது கேள்வி. பத்தாவது கேள்வி அவ்வளவு பெரிய கஷ்டமான கேள்வியா தெரியல. சரி, வா. ஏன்னா எல்லாத்துக்கும் படம் தெரியும், ஞாபகத்துல இருப்பீங்க. கவனிங்க, வோல்ட்மானி பூஜ்ய வாசிப்பை காட்டுதல் சொன்னா இந்த இடத்துல சும்மா உயிர்த்தல் பாலத்துவம் சரியா? இருபது இன்டு இருபது சமன் ஆறு இன்டு நூறு சொன்னால் இருபது இன்டு இருபது சமன் ஆறு இன்டு நூறு வீசன் பாலவன் சொல்லுவோம், வீச பாலத்துவம். ஆர் சமன் நூறு சொல்லி அது ஒரு பெரிய குழப்பமா இருக்காது உங்களுக்கு. அடுத்தது, அப்ப இந்த கருவி இருந்தாலும் ஒன்றுதான், இல்லாட்டாலும் ஒன்று. உலக விஷயம். அந்த கருவிக்குள்ளாலதான் மின்னோடல் மின்னோட்டம் இல்லையே அந்த கருவிக்குள்ளால. அந்த அந்த கருவியின் இரண்டு முனைகளை சம அழுத்தம் எழுதுதான் சரியா? உண்மையிலேயே நாம அந்த உய்தன்பால தத்துவத்தை அழுத்தம் சமனா விழுது என்றதாலதான் உய்த்தம்பால தத்துவத்தை கொண்டு வரோம். ஆர் ஒன் R two R three R போன்றதை கொண்டு வரோம். இதற்கு அப்படியே ரிவர்ஸ்ல ஆகிக்கிறோம். இப்படி இருந்தாலும் இப்படி நடந்திருக்கும் சொல்லி நாம் என்ன செய்யறோம்? ரிவர்ஸ்ல ஆகிக்கிறோம். ஆகவே இப்படி இருந்தால் சுவர் கீழே வர்றது இவர் வந்து நூறு சொல்லி வருவார் சரியா? இவ்வளவு கேள்வி. இனிமே நான் செய்ய போற விஷயங்கள் அதுல நான் இனி இனங்கான ஒரு விஷயம். இவர் வந்து நூறு இனங்கண்ட சொன்னால், நூறு இனங்கண்டால் இவர் இருந்தாலும் ஒன்றுதான், இல்லாட்டாலும் ஒன்றுதான். ஓகே, நூற்றி இருபதும் நூற்றி இருபதும் ரெண்டும் சமாந்தரமாக இருந்தால் இது மொத்தமாக அறுபது ஓம். அறுபது ஓம் ஆறு வோல்டேஜ், ஆறு வோல்டேஜ் அறுபது ஓம் என்று சொன்னால் அறுபது ஓம் தர ஐ என்று சொன்னால் ஐ இந்த பெருமானம் வந்து பூஜ்ஜியம் தசம் ஒரு ஆம்பியர் சரியா? பூஜ்ஜியம் தசம் ஒரு ஆம்பியர். அடுத்ததா